சன் டிவியை திறந்தா அனுமாருடைய தொடர்ந்து கார்ட்டூன், அதோடைய என் குழந்தை உட்பட உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன். அப்போத்துலேருந்து ராமாயணம் மகாபாரதம் தொடர்ந்து ஒளிபரப்பப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை கிட்டத்தட்ட ஒரு 3-4 தலைமுறையாக இது வந்து சேர்ந்துட்டு இருக்குது. இது ஒரு நிகழ்வு, இது குறித்து தோழர் வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஜவ்வாது மலைக்கு வந்து ஒரு கலா ஆய்வுக்காக போயிருந்தேன். அப்போ அங்கே வந்து அந்த ஜவ்வாது மலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து வசதியெல்லாம் கிடையாது. ஒரு பேருந்து காலையில் செல்லும், அதே பேருந்து மாலையில் ஒரு மினி பஸ் ஒன்று போகும். அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நாங்கள் போனால் எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, ஒரு பெரிய ஓலைச்சுவடி எங்களுக்கு வந்து எங்களோட கலா ஆய்வில் கிடைச்சிது. அந்த ஓலைச்சுவடி எதை பற்றியது அப்படின்னா, ராமாயணத்தினுடைய வசன காவியம். கிட்டத்தட்ட ஒரு 16ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட அது ஒரு வசன காவியமாக இருந்தது. எப்படி அங்கே போய் சேர்ந்ததுன்னா, அங்கே யாருமே படிக்கலை. ஜவ்வாது மலையை பொறுத்த வரைக்கும் என்ன நாடுன்னு சொல்லுவாங்க, கிராமம்னு சொல்ல மாட்டாங்க. அங்கே 32 நாடு அப்படிதான் சொல்லுவாங்க. நாங்கள் இப்போ எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் பேருந்து போவோம். அதுக்கப்புறம் நீங்கள் இறங்கி ஒரு 15 கிலோமீட்டர் ஒரு 20 கிலோமீட்டர் நடந்து போகணும். அப்படி நடந்து போய் தான் அந்த ஊருக்கு போகிறோம், அந்த கிராமத்துக்கு. அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருக்குமே கல்வி அறிவு கிடையாது. யாரும் வந்து அங்கே படிக்கலை. அங்கே பள்ளின்றது ஒரு 15-20 கிலோமீட்டர் தாண்டி வரணும். இல்லைன்னா திருப்பத்தூர் இந்த சைடு வந்தீங்கன்னா போலூர், திருவண்ணாமலை இந்த சைடு ஏதாவது ஒரு இடத்துல இறங்கி வரணும் நீங்கள் மலையை விட்டு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அங்கே வந்து அந்த வீட்டில் வந்து அவங்களுடைய பூஜை அறையில அந்த ஓலைச்சுவடியை வந்து கட்டி எடுத்து பூஜை அறையில வச்சு பூஜை செஞ்சுக்கிட்டே வராங்க. அது பரம்பரை பரம்பரையா அவங்க கிட்ட வந்துகிட்டே இருக்கு. அது என்னன்னு எடுத்து பார்த்தா எடுத்து பார்க்க தரமாட்டேன்ட்டாங்க. என்னுடைய மாணவர், முதுகலை படித்த மாணவர் வந்து அவருடைய அந்த ஜவ்வாது மலையில இருந்த ஒரு மாணவர், அவர் மூலியமா நாங்கள் போய் அவர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா அவங்ககிட்ட பல கட்ட முயற்சிக்கு அப்புறமா அதை வாங்கி எடுத்து என்னடா சுவடி அப்படின்னு சொல்லி பிரிச்சு பார்த்தா ராமாயணம். அது நல்லா, அது எப்படின்னா அது நல்லா மஞ்சள் துணி போட்டு கட்டி அது மேல நாமத்தை போட்டு அவங்க வந்து அந்த வீடுகளை தொடர்ந்து பாதுகாத்துட்டு வராங்க. புரட்டாசி மாசம் மட்டும் அதை எடுத்து வச்சு சாமி கும்பிடுவாங்க, திருப்பி எடுத்து வச்சிருவாங்க. அது என்ன ஓலைச்சுவடின்னு கேட்டால் அவங்களுக்கும் தெரியாது, இது எப்படி அவங்களுக்கு வந்ததுன்னு தெரியாது. ஆனா அந்த ஓலைச்சுவடி என்பது ராமாயணத்தினுடைய வசன காவியம். நீங்க யோசிச்சு பாருங்க, மின்சார வசதி இல்லாத ஒரு கிராமம், அங்க வந்து ஒரு பேருந்து இல்லாத வசதி இல்லாத இடத்துல எப்படி இந்த ராமாயணம் மட்டும் போய் சேர்ந்தது? இப்போ நமக்கு இந்த கொக்கோ கோலா பெப்சிலாம் போய் சேர்ற விஷயம் இருக்கு இல்லையா, அது போல இந்த குக்கிராமங்கள்ல இந்த தொடர்ந்து குறிப்பா இந்த வைணவ மதத்தினுடைய பின்னணியில நீங்க மத ரீதியா பாத்தீங்க அப்படின்னா சமய வழிபாட்டு முறையில சமண பௌத்தத்தை வெளியேற்றிட்டு இந்த வைணவமும் சைவமும் எப்படி உள்ள வந்து சேர்ந்தது, அதுக்குள்ள அதுக்குள்ள எப்படி முரண்பட்டது. அப்ப இந்த காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து நமக்கு இது வந்து வெகுசன தளத்துல பொதுமக்கள்கிட்ட போய் சேர்ந்துகிட்டே இருக்கு. அப்படிதான் ராமன் வந்து இங்க ஒரு பெரிய பிம்பமாக, ஒரு பெரிய முக்கியமா, அதுக்கு மிக முக்கியமான காரணம் யார் இருக்காருன்னா கம்பர் இருக்காரு இங்க.
வால்மீகி ராமாயணத்தை நீங்க படிச்சீங்கன்னா அது ரொம்ப ஆபாசமானது. நம்ம அதை வந்து முழுமையா படிக்க முடியாது. தமிழ் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு வால்மீகியுடைய ராமாயணம். அதை படிச்சீங்கன்னா நம்ம அதை வந்து இது ஒரு புத்தகமே இல்லைன்னு ஒதுக்கிட்டு போயிடுவோம். அப்ப ராமன் உங்களுக்கு ஒரு பேருருவமா தெரிய மாட்டார். ஆனா கம்பன் தான் தமிழ் இனத்தினுடைய துரோகியா மாறுறாரு. அவர் தான் தமிழ் பண்பாட்டுக்கு ஏத்த மாதிரி ராமனை ஒரு பெரிய கதாநாயக பிம்பத்தோடு இங்க உருவாக்குறார், தமிழ் பண்பாட்டோடு உருவாக்குறார். இப்ப இந்த பின்னணியிலிருந்து இந்த புத்தகத்தை அணுக வேண்டியது இருக்கு. இந்த புத்தகம் ரொம்ப யதார்த்தமான அங்க நடந்த எல்லா விஷயங்களையும் அரசியல் ரீதியா இப்ப எப்படி மையப்படுத்தப்பட்டது இந்த ராமர் கோயில் அப்படின்றத கட்டுடைச்சு பேசக்கூடிய ஒரு நூலா நான் அதை பாக்குறேன். அப்ப தொடர்ந்து வரலாற்றுல நீங்க யோசிச்சு பாருங்க, கல்வி கூட போய் சேராத ஒரு மலை கிராமத்திலையும் ராமாயணம் போய் இருக்கு. அப்போ தொடர்ந்து பொதுமக்கள்கிட்ட இந்த தொலைக்காட்சிகள் வழியாக நீங்க தொடர்ந்து ராமாயணம் மகாபாரதம் தொடர்ந்து அது நீங்க அது எல்லா இயக்கத்தை சார்ந்த தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்படுது. அங்க மட்டும் எந்த விதமான சமரசமும் கிடையாது. எல்லாருமே வஞ்சனையே இல்லாம தன்னுடைய கருத்தியல் வேறொன்றாக இருக்குது. ஆனா அந்த தொலைக்காட்சிகள்ல தொடர்ந்து மகாபாரத ராமாயணத்தை ஒளிபரப்பிட்டே இருக்கிறாங்க. அப்ப அப்படி குழந்தைகள் மத்தியில விதைக்கப்பட்டு விதைக்கப்பட்டு பல தலைமுறைகளா வந்த இந்த ஒரு விஷயம் இன்று ஒரே ஒரு விஷயத்துல எப்படி மாற்றப்படுதுன்னா, ஒரு ஓட்டு அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட அந்த அரசியலை அந்த மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. வெறும் தமிழக மக்கள் மட்டும் உணரல, அப்ப அயோத்தியில இருக்கக்கூடிய மக்களும் உணர்ந்து இப்ப அந்த ஓட்டு அரசியல் மூலியமாக தங்களுக்கான அடையாள அரசியலை மீட்டு எடுத்திருக்காங்க. அதைத்தான் இந்த புத்தகம் வந்து முன்வைக்குது. அதுதான் தோழர் வந்து மிக நேர்த்தியாக நம்மிடையே எடுத்துரைத்தார்கள். தொடர்ந்து இது சார்ந்த கலந்துரையாடலை முன்னெடுக்கும். இது ஒரு புத்தகம் சார்ந்த கலந்துரையாடல். இது எப்படி நம்மளுடைய நேரடி அரசியலையோ அல்லது மறைமுக அரசியலோ கண்டிப்பா நம்மளை அது உள்படுத்துது, இல்லை நம்மளை வந்து உள்வாங்க செய்யுது அப்படின்றத இந்த புத்தகம் வாசிக்கிற எல்லாருக்கும் புரியும். இப்போ உங்களுடைய கருத்துக்களையோ அல்லது கேள்விகளையோ முன்வைக்கலாம். தோழர் நம்மளுடைய உரையாடுவார்.
என்னோட கேள்வியும் வந்து ஐயா பேசினதுல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா சொன்ன மாதிரி தமிழ்நாடு வந்து என்ன சொல்றது, ராமருக்கு எதிரான அரசியல் வந்து பரவலாக தமிழ்நாட்டில் இருந்தாலுமே ராமாயணம் மகாபாரதம் வந்து ரொம்ப பரிச்சயமான ரொம்ப நெருக்கமான ஒரு படைப்பாக இருந்துகிட்ருக்கு. அது வந்து ரொம்ப காலமாக இருக்குது. அதாவது எங்கள் அப்பாவோட தாத்தா காலத்துலேருந்து அது மேலான ஈர்ப்பு வந்து இன்னும் இருக்குது. இப்போ வரைக்கும் அது குறையலன்னு நினைக்கிறேன். நானுமே வந்து விஜய் டிவியில் போட்ட மகாபாரதம்லாம் முழுசாக பார்த்துருக்கேன். அப்படி அதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? அது இவ்வளோ வலுவாக இவ்வளோ வெகு மக்கள் கிட்ட போய் சேர்ந்ததுக்கான காரணம் என்ன? அண்டு அதுக்கு ஐயா சொன்ன மாதிரி அதுக்கு நேர் எதிரான கொள்கையில் இருக்கிறவங்க கூட அதை ரசிக்கும் தன்மையில் அதுக்கு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொதுவாக மனித மனம் இருக்குல்ல, மனிதர்களுடைய மனித வரலாறு இருக்குல்ல. நீங்க மனித வரலாறு என்பது பிற உயிரினத்திற்கும் விலங்குகளுக்கும் மனிதனுக்குமான வேறுபாடு என்பதே இந்த பெருசாக்கி பார்க்கிறது, இந்த கதை சொல்லுதல், கற்பனை பண்றது. கதையை ரொம்ப பெருசாக்கி ஊதி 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 ரொம்ப பெருசாக்கி அது வந்து எப்படி மனித மனங்களுக்குள் அது ஆட்சி செலுத்துது அப்படிங்கிறது தான் வந்து பிற விலங்குகளுக்கும் மனிதனுக்குமான ஒரு இயற்கையினுடைய வரலாறு. நீங்க இப்போ பிற விலங்குகளுக்கு வந்து வயிறு ரொம்ப பெருசா, வயிற்றை மெயின்டைன் பண்றதுதான் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா மனிதனுக்கு வந்து மூளையை மெயின்டைன் பண்றதுதான் ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூளை என்பது பிற விலங்குகளிலிருந்து நமக்கு வேறுபட்டு இருப்பதற்கு காரணம் இந்த கதைகள் தான். கதைகள் மனித மூளையில், மனித மனங்களில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. நம்ம அறிவியல் ரீதியா வந்து கதைக்கெல்லாம் வந்து என்ன ஒரு ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனா உண்மையில் கதைகளுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அதுவும் இந்தியாவில் 2 இதிகாசங்கள், மகாபாரதம், ராமாயணம். அது இந்தியா மட்டும் இல்ல, இந்திய துணைக்கண்டம் முழுவதுமே. நீங்க இந்தியாவை ஒட்டி இருக்கக்கூடிய பிற நாடுகள்லையும் இந்த ராமாயணமும் மகாபாரதமும் ஏதேனும் ஒரு வடிவத்தில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புத்த ஜாதக கதைகள்ல இந்த ராமாயணத்தினுடைய ராமனும் சீதையும் அண்ணனும் தங்கச்சியும் ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக ராமாயணம் மாற்றப்பட்டுக்கிட்டே வந்திருக்கு. நீங்க தோழர் சொன்னாப்புல இல்ல, கம்பர் வந்து எப்படி தமிழ் படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வால்மீகி எழுதியதுல நிறைய கம்பராமாயணத்துல இருக்காது, நிறைய புதுசா இருக்கும். ஒவ்வொரு பகுதிக்கும் அது போக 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 வேறு வேறு மாற்றங்களை அடைந்துகிட்டே இருக்கு. எல்லா மனிதனுக்குமே ஒரு கதாநாயகன் தேவைப்படுறான் உலகத்துல. எல்லா மனிதர்களுக்குமே இயல்பாக சிங்கம் போல இருக்கணும். விலங்குகளோடு மனுஷன் தன்னை ஒப்பிட்டு பார்க்கறான். தான் சிங்கம் போல இருக்கணும், புலியை போல இருக்கணும், அல்லது வேற ஏதோ ஒன்று போல இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த உலகத்தில் ஆளுகிறவர்கள் ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. இந்த மக்கள் மத்தியில் ஒரு கருத்தை சொல்வதற்கு ஒரு மனித பிம்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டமைக்கிறாங்க. அந்த கட்டமைப்பு ஒரு பெரிய அளவுக்கு வெற்றி பெறுகிறது. நீங்க எங்க ஊர்ல வந்து பாவை கூத்துன்னு சொல்லி ஒண்ணு நடத்துவாங்க. பாவை கூத்துல வந்து இந்த உச்சி குடும்பம் அப்படின்னு சொல்லி 2 கேரக்டர் வரும். ஒரு கேலி பேசுகிற ஒருத்தர் ஒருத்தர் கேலி பேசுகிற ஒரு கேரக்டர் வரும். அந்த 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 பாவை கூத்தே வந்து 10 நாள் நடப்பதே வந்து இந்த ராமாயண கதை தான். எல்லா வடிவங்களிலும் இந்த ராமாயண கதை என்பது வந்து எல்லா கலை வடிவங்களிலும், கூத்துல, பாவக்கூத்துல, வில்லு பாட்டுல, மக்கள் அதிகமாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக ரசிக்கிற எல்லா கலை வடிவங்களிலும் இந்த ராமாயணம் இருக்கு. நீ எங்க பாட்டி ஒவ்வொரு நாளும் ராமாயணத்துல இந்த லவகுசா கதையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எப்படி லவா குசா வந்து பிறந்தாங்க. நமக்கு அம்பேத்கர் வந்து லவா குசா ஒன்னா பிறந்ததா சொல்றாருல, பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, லவா முதல்ல பிறந்துட்டாரு. பிறந்துட்டு சீதை வந்து தண்ணி எடுக்க போவாங்க. அந்த முனிவருடைய வீட்டுல தொட்டில்ல அந்த குழந்தைய போட்டுட்டு நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லி வால்மீகி பார்த்து சொல்லிட்டு இவங்க வந்து தண்ணி எடுக்க போவாங்க. தண்ணி எடுக்க போகும்போது அங்க வந்து ஒரு பாம்பு அப்படியே இறங்கி வரும். ஒருவேளை பாம்பு வந்து நம்ம தொட்டிலுக்குள்ளும் போயிருக்குமோ, குடிசைக்குள்ளேயும் போயிருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இந்த அம்மா இங்க வருவாங்க. இந்த தண்ணி அந்த கயிறு அப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வரும்போது அங்க தொட்டில்ல வந்து குழந்தை இருக்காது. தொட்டில்ல வந்து இந்த குழந்தை தூங்கிட்டு இருக்கும். போகும், நம்ம தனியா விட்டு, இவரு வால்மீகி இருக்க மாட்டாரு, தனியா விட்டு போனா குழந்தைய பாம்பு கடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க கிணறுக்கு. வால்மீகி வந்து பாப்பாரு, தொட்டில்ல குழந்தை இருக்காது. என்னடா இது, நம்மள சீதை குழந்தைய பார்க்க சொன்னாலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்ப்ப புல்ல பிச்சு போட்டு ஒரு ஆட்டு ஆட்டுவாங்க, ஒரு குழந்தை வந்துடும். அதுதான் குசா. லவ குசா என்பது வந்து இப்படி ஒண்ணு சீதைக்கு ஒரிஜினலா பிறந்தது, இன்னொன்னு வால்மீகி முனிவர் உருவாக்குனது அப்படின்னு சொல்லி பாட்டி கதையில வருது. இந்த கதைகள் வந்து ஒவ்வொரு வகையாக ராமாயணம் என்பது வந்து அவங்கவுங்க கற்பனைக்கு ஏற்ப, அந்தந்த சமூகத்தினுடைய கற்பனைக்கு ஏற்ப அந்த கருத்துக்களை முன்வைப்பதற்காக அது வந்து விரிவடைந்துகிட்டே போகுது. இதில் அடிப்படையான காரணம், அடிப்படையான இதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, இது சுரண்டலுக்கு மிக சாதகமான கதைகள். அதான் இதுல இருக்க எல்லா தளத்திலும் நீங்க வந்து இதற்கு முன்னால் இருந்த சமூகத்திலும் சரி, அடிமை சமூகத்திலும் சரி, அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவ சமூகத்திலும் சரி, நீங்க சாதி என்கிற இந்த கட்டமைப்பை நிலைநிறுத்துவதற்கு, இந்த நான்கு வர்ணம் என்பதை நிலைநிறுத்துவதற்கு, இந்த நான்கு வர்ணம் என்பது சுரண்டுவதற்கு ஒரு ஆதரவா இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக அந்த நாலு வர்ணமும் நிலைநிறுத்தப்படுது. நாலு வர்ணத்தை பாதுகாப்பதற்கான கதைகளும் உருவாக்கப்படுது. அந்த கதைகளில் ஒன்றுதான் ரெண்டுமே. நீங்க மகாபாரதமும் ராமாயணமும் இந்த ரெண்டையுமே ரொம்ப நிறைய ஆய்வு பண்ணிக்கிறாங்க. எப்படி வந்து இந்தியாவுக்குள்ள இந்த ரெண்டுமே வந்து இதிகாசமா எப்படி கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கு மக்கள் மத்தியில் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இதை கட்டுடைப்பதற்கான பல முயற்சிகளும் தொடர்ந்து நடந்துகிட்டே வந்திருக்கு. மகாபாரதம் அல்லது ராமாயணத்தினுடைய இந்த கதாநாயகர்களை ஏராளமான கேள்வி கேட்டு பௌத்தம் வந்து ஏராளமான கேள்விகளை வந்து முன் வச்சுக்கிட்டே வந்திருக்கு. அந்த கேள்விகள் பல தளங்களில் வெற்றி அடைந்துகிட்டே வந்திருக்கு. இவங்களை வந்து கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அந்த கேள்விகளின் மூலமாக வெவ்வேறு உருமாற்றம் அடைந்திருக்கு. அதனுடைய ஒரு பகுதி தான் வந்து நமக்கு இன்னைக்கு வந்து நீங்க தொலைக்காட்சிக்கு வர்றது வந்து இன்னைக்கு தொலைக்காட்சி என்பது வந்து ஒண்ணுமே கிடையாது நமக்கு. எதுவுமே இல்லாத காலத்தில் இந்த சொற்களால் இது பரப்பப்பட்டிருக்கு, இந்த சொற்களால் இது வடிவமைக்கப்பட்டிருக்கு, இது நடந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. வடக்க இருந்து பீகார்ல இருந்து அல்லது நேபாளில இருந்து இது நடந்து வந்து வந்து 500-600 ஆண்டுகள் பொறுத்து இங்க வந்திருக்கு. நீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பௌத்த இலக்கியங்களே இந்தியாவை ஆட்சி செஞ்சன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆய்வாளர்கள். அந்த குறிப்பிட்ட காலம் என்பது வடக்க தோன்றி 500 ஆண்டுகள் பொறுத்து தெற்க வந்திருக்கு. தெற்க வந்து நீங்க களப்பிரர் காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இந்த காலத்தில் இந்துத்துவ இலக்கியங்களே படைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்துத்துவ இலக்கியங்களே படைக்கப்படாத ஒரு காலம் இருக்கு. இந்துத்துவ இலக்கியங்களை அத அம்பேத்கர் ஒரு நல்ல ஒரு வார்த்தையில சொல்லுவாரு, இந்து கடவுள்கள் ஓடி ஒளிந்து கொண்டனர் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்து கடவுள்கள் அது வட இந்தியாவுல தொடங்கி இங்க தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் இலங்கை வரைக்கும் அது நடந்திருக்கு இலக்கியத்தினுடைய படைப்புகள். ஆனாலும் இந்த ரெண்டிற்குமான போர் இருக்குல்ல, இந்த ரெண்டிற்குமான கருத்து போர் அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த புத்தகத்தை நம்ம பார்க்கணும். அதனுடைய ஒரு கண்ணி தான் இந்த புத்தகம். இந்த மித்து, ராமர் என்கிற இந்த மித்து, அந்த ராமரை எப்படி கையாளுகிறார்கள் அரசியல் ரீதியாக, அவங்க எப்படி தோற்கடிக்கப்பட்டார்கள், தோற்கடிக்கப்படுகிறார்கள் என்பதற்கான அவங்க எல்லாமே இந்த விதிகளை மீறும் பொழுது என்ன பண்ணுவாங்க, மக்கள் தோற்கடிக்க தான் செய்வாங்க, தோற்கடித்துக் கொண்டே இருப்பார்கள். இந்த போராட்டம் என்பது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு என்பதனுடைய ஒரு சாட்சி தான் இந்த புத்தகம். ராமாயணம் என்பது மனித இயல்பில் அல்லது இந்திய மக்களுடைய ரத்தத்தில் ஊறிப்போன ஒரு இதிகாசம். அது எத்தனை மொழிகளில் எத்தனை வடிவங்களில் இங்கு பேசப்பட்டிருக்கு. அதனுடைய உண்மையான முகம் மாற்றப்பட்டிருக்கு. நீங்க அதான் பௌத்தத்துல சொல்றாங்கல்ல, அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிறது, அது ரொம்ப அழகா ப்ரூவ் பண்றாங்க அவங்களுடைய பிறப்பிலே. எப்படி வந்து ஜனகனுடைய மகள் கூட கிடையாது, ஜனகனுடைய மகள் அப்படின்னு சொல்றோம். ஆனா அவங்க எங்க இருந்து எடுக்கிறாங்க சீதையை? ஒரு உழவன் உழும்போது இருக்கக்கூடிய ஒரு பெட்டிக்குள்ள இருந்து அதை எடுத்து ஜனகன்கிட்ட கொடுக்குறாங்க, ஜனகனுடைய மகள். இவன் வந்து எப்படி ராமர், இவங்க 4 பேருடைய சகோதரர்களுடைய பிறப்பு எப்படி, இவங்களுக்கு குழந்தையே கிடையாது. ஆனா அவர் வரம் இருந்து 3 உருண்டையை வாங்கி தன்னுடைய 3 மனைவிக்கும் கொடுத்து இவங்க பிறக்கிறாங்க. அதுதான் உண்மையான ராமாயண கதையா இருக்கு. யாருமே ஒரிஜினல் இந்த மன்னர்களுடைய குழந்தைகள் கிடையாது. அப்போ இந்த மித்து என்பது இன்னைக்கு எப்படி மாற்றப்படுற மக்கள்கிட்ட வந்து எப்படி இருக்காது, ராமர் என்பது ஒரு புனிதமான ஒரு கடவுள், சீதையை வந்து ரொம்ப பார்த்துக்கிட்டாரு அவரு, சீதையை ரொம்ப நேசிச்சாரு. ஆனா சீதை சாவுக்கே அவர் தான் காரணம். ஒரு பெரிய மன உளைச்சலை உருவாக்கிய ஒரு மனிதர் தன்னுடைய மனைவியை. அப்போ இந்த மித்து உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த மித்தை உடைப்பதுதான் இந்த நூல் அல்லது இந்த மாதிரியான படைப்புகளுடைய நோக்கம். அதனால்தான் நம்ம இது சின்னதா இருந்தா கூட இதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம்.
பட் அப்ப கூட ஆல்டர்னேட்டிவ் என்னங்கிறது தானே சொல்றது கேள்வி. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் நமக்கு கிடையாதா? ஓ, சோட்டா பெரியாரோ லிட்டில் அம்பேத்கரோ அந்த மாதிரி ஒரு காமிக் கேரக்டரா நம்ம கொண்டு போறதுக்கு நமக்கு ஸ்டோரிஸே இல்லையா?
இல்ல, நம்ம கிட்ட இருக்கு, நம்ம உருவாக்கிட்டே இருக்கோம். நீங்க ஆல்டர்னேட் அப்படின்னு சொன்னா எனக்கு உடனடியா தோன்றது வந்து பௌத்தம் தான். புத்தர்ல இருந்து தான் வந்து ஆல்டர்னேட் நமக்கு உருவாயிருக்கு. இந்தியாவினுடைய வரலாற்றில் நீங்க இந்துத்துவத்திற்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து வெற்றி பெற்றது என்பது பௌத்தம் தான் இந்தியாவுக்குள்ள. பௌத்தம் ஏன் வந்து எப்படி வந்து வெற்றி பெறுது அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து இந்த சாதிய அல்லது இந்த சனாதன கருத்துக்கள் இருக்குல்ல, இந்த கருத்துக்கள் தோன்றிய காலத்திற்கும் பௌத்தம் தோன்றிய காலத்திற்கும் ஒரு ஒரு ரொம்ப பெரிய ஒரு டிஃபரண்ட் இருக்கு. பௌத்தம் தோன்றிய காலம் என்பது இந்தியாவில் விவசாயம் தோன்றுகிற ஒரு காலம். இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் விவசாயம் தோன்றுகிற காலத்தில் இவங்க சனாதனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, யாகத்தில் எல்லா விலங்குகளையும் பலியிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. புத்தர் என்ன சொல்றாரு? யாகத்தை மறுக்கிறார். நீங்க அயோத்தியில இந்தியாவில் நடந்த ஒரு மிகப்பெரிய யாகம் அப்படின்னு சொல்லி எதை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அயோத்தியில அயோத்தி மன்னன் வந்து ஒரு யாகம் செய்யறான். அதுல வந்து 500 யானை, 500 குதிரை, 500 மாடுகள், 500 பன்றிகள் யாக பலியாக இடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு யாக பலியில 500 யானையும் 500 குதிரையும் பலியிடணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பலி செய்யறவங்க எவ்வளவு பேர் இருந்திருக்கும், அந்த இடம் எப்படி இருந்திருக்கும், எவ்வளவு பெரிய ரத்த கலரையா இருந்திருக்கும் பாருங்க. இது இது கற்பனை பண்ணி பார்த்தாலே எவ்வளவு பெருசா இருக்கு இன்னைக்கு. அவ்வளவு பெரிய யாக பலியை அப்படியே தூக்கி அப்படியே தட்டி விடுறாரு பௌத்தன். யாகம் என்பது நிறுத்தப்பட வேண்டும், உயிர் பலி கூடாது. ஒரு மாற்று கருத்தை அன்னைக்கு இந்த யாகங்களுக்கு எதிராக, இந்த உயிர் பலிக்கு எதிராக பௌத்தர் வந்து முன்வைக்கிறார். அதற்கான கால சூழல் என்ன அப்படின்னு சொன்னா, விவசாயத்திற்கான ஒரு கால சூழல் அன்னைக்கு உருவாகுது. விவசாயம் செய்யணும்னா என்ன வேணும்? கால்நடைகள் வேணும். கால்நடைகளை பலியிட்டா என்ன ஆகும்? அப்போ மக்கள் வந்து புத்தருடைய குரலை கேட்கிறாங்க. ஆமா, நீங்க புத்தருடைய குரலுக்கு அவர் தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை, நீங்க புத்தனுக்கும் புத்தர் வந்து ஒரு பிக்குகளை உருவாக்குகிறார்ல, புத்த பிக்குகள். புத்த பிக்குகளுக்கு 6 கட்டளை போடுறாரு. புத்த பிக்குகள் வந்து தன் உடன் 2 ஆடைகளை தான் வைத்திருக்கணும். அதுவும் பட்டால் செய்யப்பட்ட ஆடை கிடையாது. அந்த ஆடைகள் கிழிந்து போனால் அதை தச்சு கொள்வதற்கு ஊசியும் நூலும் வச்சிருக்கணும், ஒரு கைத்தடி வச்சிருக்கணும், ஒரு நீர் குடுவை வைத்திருக்கணும், ஒரு சவர கத்தி வைத்திருக்கணும். இதுதான் புத்த பிக்குகள் அவரு சொன்னது. அதாவது இன்னைக்கு நம்ம சொல்றாங்கல்ல மார்க்சியத்துல, இழப்பதற்கு எதுவும் இல்லாத யாரு? தொழிலாளி வர்க்கம் தான் இவ்வளவு பெரிய ஏகாதிபத்தியத்தையும் முதலாளித்துவத்தையும் உடைத்து நொறுக்கக்கூடிய சக்தி அப்படின்னு சொல்லி மார்க்ஸ் சொல்றாருல, அதை அன்னைக்கு வேறொரு வடிவத்துல புத்தர் சொல்லியிருக்கிறாரு. இந்த புத்த பிக்குகள் தான் இந்தியா முழுவதும் நடந்து சென்று இந்த இந்துத்துவத்திற்கு எதிரான மிகப்பெரிய பிரச்சாரங்களை செய்து, நான் சொன்னேன்ல, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் இந்து கடவுள்கள்லாம் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி அப்படியான ஒரு கால சூழலை உருவாக்குனாங்க. அப்ப இன்னைக்கு வந்து நீங்க இந்துத்துவத்திற்கு அல்லது ராமாயணத்திற்கான மாற்று என்பது வந்து எங்கிருந்து எப்படி உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது வந்து அது ஒரு கூட்டு முயற்சி. அது உருவாக்கப்பட்டு நமக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே. நம்ம அதுக்குள்ள இருந்து இன்னைக்கு பல விஷயங்களை எடுக்க வேண்டியது இருக்கு. பௌத்தத்திற்குள் இருந்தும் அல்லது பௌத்த மாதிரியான முயற்சிக்குள் இருந்தும் இன்று இருக்கக்கூடிய கால சூழலுக்கு ஏற்ப இன்னைக்கு வந்து இன்னைக்கு எப்படி இருக்கு? நீங்க அன்னைக்கு நடந்தே போக வேண்டியது வந்து கருத்துக்கள் சொற்களால் பிரச்சாரம் செய்யப்பட்டன. இன்னைக்கு இணையம், இன்னைக்கு காலம் வந்து எவ்வளவு மாறி போச்சுல்ல. நீங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய உற்பத்தி முறை என்னவா இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய உற்பத்தி முறை, அந்த உற்பத்தி எப்படி விநியோகம் செய்யப்படுது? நீங்க அடிப்படையான ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு இன்னைக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க பல நூறு ஆண்டுகளாக, பல ஆயிரம் ஆண்டுகளாக, இன்னும் சொல்ல போனால் பல லட்சம் ஆண்டுகளாக சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து டிஜிட்டல் வர வரைக்கும் அறிவியல்ல எது முக்கியமானது? தொழில் புரட்சியில சக்கரம் தான். சக்கரம் இல்லாத ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஒரு எந்திரத்தை சொல்லுங்க. ஒரு சின்ன வாட்சில இருந்து ஒரு கடிகாரத்திலிருந்து எவ்வளவு பெரிய எந்திரமா இருந்தாலும் அதுல என்ன அடிப்படையா என்ன இருக்கும்? சக்கரம் இருக்கும். ஒரு சின்ன வீல் இருக்கும், ஒரு பெரிய வீல் இருக்கும். இதுதான் எல்லா எந்திரங்களும் என்ன பண்றது? இயக்குறது. ஆனா இன்னைக்கு என்ன வந்திருக்கு? டிஜிட்டல். சக்கரம் இல்லாத வாட்ச், சக்கரம் இல்லாத செல்போன். நீங்க இன்னைக்கு வந்து ஒரு கணினியில வந்து ஒரு ப்ரோக்ராம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு வைங்க, ஒரு இந்த கலர்ல இந்த நீள இந்த டிசைன்ல இந்த புடவைகள் வரணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம பட்டன் அமைச்சிட்டா என்ன ஆகும்? டக்க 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 டக்குன்னு பிரிண்ட் வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு புத்தகம் வெளியிடுறது என்ன ஆகி போச்சு? பிஓடி. எவ்வளவு கேட்கறாங்களோ அவ்வளவு புத்தகத்தை அச்சிட்டுக்கலாம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன புத்தகத்தை அடிச்சு இங்கெல்லாம் போட்டு வச்சு, இப்போ இந்த பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கக்கூடிய சூழலில் இந்த மாற்றங்களை நாம எப்படி நம்முடைய பண்டைய காலத்தில் நாம இந்த இந்துத்துவத்திற்கு எதிரான போரில் எப்படி வெற்றி பெற்றார்கள், எப்படி வெற்றி அடைந்தோம் என்பதோடு இணைத்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதற்கான ஒரு மாற்றை நாம் என்ன பண்ண வேண்டியது இருக்கு? உருவாக்க வேண்டியது இருக்கு. ராமர் கோயில் என்பதற்கு எவ்வளவு பெரிய கொடூரமான விதி மீறி இன்னைக்கு வந்து சட்டத்தினுடைய ஆட்சி. இன்னைக்கு என்ன நடக்குது? சட்டத்தினுடைய ஆட்சி. நம்ம இன்னைக்கு என்னதான் சொன்னாலும் நாங்க அரசியல் சட்டத்தை மீற மாட்டோம், நாங்க அரசியல் சட்டத்தை மீற மாட்டோம்னு சொல்லி திருப்பி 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 பேச வேண்டியது இருக்கு. இல்ல நாங்க அரசியல் சட்டத்தை வச்சுட்டு என்ன பண்றாங்க? பாராளுமன்றத்தில் அரசியல் சட்டத்தை வச்சுட்டு இந்தியா கூட்டணி கட்சிகள் என்ன பண்றோம் நம்ம? அது மிகப்பெரிய ஒரு பிரச்சாரமாக இன்னைக்கு சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறது. அப்போ இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப எப்படி நாயகர்களை உருவாக்குறது? யார் நாயகர் இன்னைக்கு? இன்னைக்கு வந்து ஒரு ஓட்டு ஒரு மதிப்பு இன்னைக்கு, அப்படிதானே? இன்னைக்கு ஒரு ஓட்டு யார் போட்டாலும் சரி, வாஜ்பாய் போட்டாலும் சரி, மோடி போட்டாலும் சரி, ஜே போட்டாலும் சரி, ஒரு ஓட்டுன்னா ஒரு மதிப்பு தான். அது ஆண் போட்டாலும் சரி, யார் போட்டாலும் சரி. அப்போ இன்னைக்கு கால சூழலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களுக்கு ஏற்ப எப்படி ஒரு நவீன முறையில் நாம வந்து இந்த இந்த கருத்துக்களை, இந்த செய்திகளை எடுத்துட்டு போறது அப்படிங்கிறத நம்முடைய கூட்டு முயற்சியின் மூலமா தான் நம்ம உருவாக்க வேண்டியது இருக்கு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமா முயன்றுகிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம் நம்ம. இது கூட ஒரு மிக முக்கியமான முயற்சி. இந்த ராமர் கோயில், இந்த நம்ம இன்னைக்கு பண்ற புத்தகம் இருக்குல்ல, இது கூட ஒரு மிக முக்கியமான ஒரு முயற்சி. இன்னைக்கு வந்து எதுவுமே தனி நபர்களால் என்ன பண்ணிட முடியாது, பழைய காலத்தை மாதிரி செஞ்சிட முடியாது. இன்னைக்கு வந்து எந்த உற்பத்தியுமே உலகளாவியதுதான். நம்ம போட்டிருக்க சட்டைக்குள்ள யாருடைய வியர்வை எல்லாம் இருக்கு தெரியுமா? தெரியாது. ஈரான்காரன் இருக்கா, ஈராக்காரன் இருக்கா, ரஷ்யாக்காரன் இருக்கா, அமெரிக்காக்காரன் இருக்கா, சீனாக்காரன் இருக்கா, எதுவுமே தெரியாது. இன்னைக்கு உலகளாவிய உற்பத்தி முறை, உலகளாவிய விநியோகம், உலகளாவிய உழைப்பு, எதுவுமே இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட அடையாளம் என்பது இந்த உற்பத்தியில் விநியோகத்தில் இல்லாம இருக்கு. அப்போ அதுக்கு தகுந்தவாறு அந்த சூழலுக்கு ஏற்ப நாம எப்படி நம்முடைய வடிவங்களை அமைத்துக் கொள்வது? இன்னைக்கு வந்து அமைப்பு என்பது ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அமைப்புகளை எல்லாம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அடித்து நொறுக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு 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 அரசு என்பது மிகப்பெரிய வன்முறை அமைப்பாக இருக்கு. ஆனா எதிரில எந்த அமைப்பும், தொழிற்சங்கம் இருக்கக்கூடாது, இலக்கிய அமைப்புகள் இருக்கக்கூடாது, எந்த அமைப்புகளுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அடித்து நொறுக்கணும், எல்லாமே தனி நபர் சார்ந்ததுன்னு சொல்லி ஒரு கருத்தை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. தனி நபர் சார்ந்தது, நீதான் தனியாள் தான் பெருசு அப்படின்னு சொல்லி. ஆனா உண்மையில் அரசு எப்படி இருக்கு? ஒரு பெரிய நிறுவனமா இருக்கு, ஒரு மிகப்பெரிய அமைப்பா இருக்கு. அப்போ இந்த எல்லா விஷயங்களிலிருந்தும் நாம நமக்கான இந்த தோழர் கேட்டதற்கான நமக்கான பலத்தை, நமக்கான மாற்றை நாம உருவாக்க வேண்டியது இருக்கு. அது எல்லோருடையதாகவும் இருக்க வேண்டியதா இருக்கு.